ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பலனை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோழ்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்ரனும் புதனும் இருக்க தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் மக நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் தொடங்கி அனுஷ நட்சத்திரம் அதாவது விருச்சிக ராசி வரலும் வந்து இந்த வாரம் போகிறார் இந்த வாரத்தினுடைய சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் புதன்கிழமை அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் அஷ்டகா அனு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கோம் பொதுவாகவே பார்த்த இந்த மார்கழி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் தேய்பிரை எட்டாம் நாள் ஏழு எட்டு ஒம்பது இந்த மூன்று நாட்களும் அதாவது சப்தமி அஷ்டமி நவமி அப்படின்ற இந்த மூன்று நாட்களில் எட்டாம் நாளான அஷ்டமி அன்னிக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருப்பா அன்னிக்கு வந்து சார்தம் பண்ணும் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு அதாவது தக பெற்றோர்கள் இல்லாதவர்கள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது ஏன்னா எங்கேயாவது அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு இதுவில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த அஷ்டகா அனுஷ்டகாவில் பண்ணுறது வழக்கம் அப்படின்றத வந்து போட்டிருக்கும் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாத்தியார் யாரோ அவளை கேட்டுண்டு விஷயத்தை செய்யுங்க இந்த வாரத்தில் ஏகாதசி வருது ஏகாதசி அப்படின்னு பார்த்தேன்னா இன்ன இந்த வாரம் வந்து ஏழாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய விசேஷமான நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசி இது விசேஷமானது இது வந்து தேய்விரையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏ பொதுவாகவே ஏகாதசி அப்படின்னா வைணவர்கள் அன்றைக்கி கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணுறதும் விஷ்ணு சகாஸ்னா பாராயணம் பண்ணுறதும் அதை தவிர வந்து எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிறதும் ஒருவேளை சாப்பிட வேண்டி வந்ததேயானால் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நலம் கொன்றியவர்கள் இவாளெல்லாம் இருந்தாலேயானால் அவளுக்கு வந்து இந்த சுஜி இல்லைன்னா ஜீரா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி போடுறதும் அதாவது ஸ்வீட் மட்டும் பண்ணி போடுறதும் அன்னைக்கு பெருமாளை போய் சேவிச்சிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு அடுத்த நாள் அன்றைக்கி தான் வந்து தீர்த்தத்தை சாப்பிட்ணும் அதாவது துவாதசி அன்னைக்கு தான் வந்து அந்த தீர்த்தத்தையே சாப்பிட்ணும் பொதுவாகவே ஏன்னா தீர்த்தம் சாப்பிட்டுட்டோமேனால் ஏகாதசியினுடைய விரதம் கரைஞ்ச கணக்கு பொதுவாகவே வந்து ஏகாதசி அன்னைக்கு பார்த்த முழுக்க முழுக்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சீனியர் சிட்டிசன்ஸு அதை தவிர வந்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாழ்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்காது உடல்நிலை கருதி சில ஆவலர்கள்லாம் சின்ன குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸிமிஷன்ஸ் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா மகரம் கும்பம் மேஷம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கூடிய கோவில்ல அபிஷேகத்துக்கும் திருமஞ்சந்தத்துக்கும் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறேன் அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்பொழுது தடங்கள் அதிகமாக வரும் அதனால் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தான அதிபதி தன காரகன் ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல தனுசுல இருக்கிற பரிவர்த்தனை யோகமுமே வருது பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது எந்த தொழிலாக இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து கொடுத்து அதனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக உண்டாகும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் மூலியமாக குடும்பத்தில் நல்ல புதுவலம் இருக்கும் எல்லா விஷயத்திலும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான அதாவது எண்ணங்கள் வரும் உங்களுக்கு வெற்றிகள் பயங்கர அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வரும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மன்யோஞியங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான்றதுனால கணவன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரும் ஊரை விட்டு வெளியில் போகிறதோ வீட்டை விட்டு வெளியில் போய் இருக்கிறதோ வந்து கணவன் மனைவியுடைய சிறு சிறு பிரிவுகள் இருக்கிறது ரொம்ப நல்லத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலருந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி சாயந்தர வரலும் ஆறாம் இடத்துல இருக்கார் குருவின் பார்வையில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் குருவின் பார்வையில் ஆறாம் இடமும் ஆறாம் இடத்தின் அதிபதியும் இருக்கிறதுனால சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து போயிருக்கிறதுனால கண்டிப்பாக அரசியல் அரசு சார்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பொதுவான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது வெற்றி நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு சாதகத்தை கொடுக்க போகிறது ஏன்னா பரிவர்த்தனை யோகத்திலையும் வந்து ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம் காதல் பிரிவினைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அந்த காலகட்டத்தில் பார்த்த ஏழாம் இடத்துல ரெண்டாம் தேதி சாயந்தரத்துலேருந்து அஞ்சாந்தேதி காலை வரலும் அங்கே இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இருக்குது வெளி ஊர் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகிறத சந்திராசிரமம்னு சொல்கிறோம் அது வந்து அஞ்சாந்தேதி இருந்து அதாவது ஒரு அஞ்சு நாலரை மணி வரலிருந்து ஏழாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் அங்கே போகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் குருவினுடைய நான் மீன ராசியின் குரு ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் தேவையற்ற சர்ச்சைகளில் மாட்ட வேண்டாம் லூஸ் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க பொறுமையாக இருந்தோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஏழாம் தேதி மதியம் ஒன்றரை மணிக்கு மேலே போகிறார் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது ஏன்னா சுக்ர பகவானோடு சேர்ந்து இருக்கார் புத பகவானோடையும் சேர்ந்து இருக்கார் சப்தமாதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டு பேருடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபடுறது பெரிய ஏற்றம் அதுவும் இந்த வியாழக்கிழமையில் போய் வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு மஞ்சள் கலர் துணி வந்து அதாவது வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்கும் உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் போய் சந்தோஷம் மட்டுமே மிஞ்சும் அப்படின்றத சொல்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்